Hello friends, welcome to Arun's home kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா தம் பிரியாணி தான். டூ கேஜியில் தம் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு குயிக்காக பார்த்துடலாமா? இன்றைக்கி பிரியாணி வந்து அடுப்பில் தம் பிரியாணி மாதிரி தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு டபரா வச்சுட்டு ஆயில் விட்டுட்டு ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கிறோம். ஸ்பைசஸ் வந்து ஏலக்காய், பட்டை, லவங்கம் அண்ட் வந்து பிரியாணி இலை, சோம்பு வந்து ஆட் பண்ணல. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா போட்டு வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகா நாலு ஆட் பண்ணிக்கிறோம். அண்ட் வந்து ரெண்டு கிலோ தக்க அரிசி எடுத்திருக்கோம். ஸோ ரெண்டு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ கிட்ட ஆனியன் வந்து எடுத்துக்கணும். அது வந்து நல்லா நீள நீளமாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கணும். இப்போ வந்து கொஞ்சமாக நெய் விட்டுக்கிறோம். நெய் வந்து இப்போயும் விடலாம், அப்படி இல்லைனா லாஸ்ட்டு முடிஞ்சதுக்கப்புறமும் நெய் விட்டுட்டு தம் போடலாம். இப்போ வந்து ஒரு கட்டு புதினா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு இதெல்லாம் வதக்கி விட்டுக்கலாம். அதாவது ஆனியன் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் மாறுற வரைக்கும் வதங்கணும். இப்போ வந்து கொத்தமல்லி அதையும் நல்லா குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது நல்லா எல்லாத்தையும் வதக்கிட்டு நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கணும்.
இப்போது தக்காளி
ஒன் கேஜி கிட்ட தக்காளி இதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா உப்பு, கொஞ்சமாக மிளகாத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளிலாம் நல்லா ஸ்மாஷ் ஆனதுக்கப்புறம் ஒரு கப் கிட்ட தயிர் எடுத்திருக்கேன். அதையுமே நல்லா வந்து வதக்கி விட்டுக்கணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்க வேண்டியதான். இப்போ வந்து இது ஒன்றரை கிலோ கிட்ட சிக்கன் எடுத்திருக்கோம். இதில் வந்து மிளகாத்தூள், உப்பு போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி நாங்கள் ஊற வச்சு எடுத்திருக்கோம். அதை போட்டுட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தண்ணி தண்ணி வந்து ஒன்றுக்கு ஒன்றே முக்கால் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டா தான் கரெக்டாக இருக்கும். உப்பு காரம் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு அரிசி வந்து நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போது மட்டும்தான் அப்போ தான் வந்து ஊற வைக்கணும். அப்படி இல்லைன்னா அது வந்து உடஞ்சிரும். இப்போது ஆஃப் லெமன் ஆட் பண்ணிவிட்டு உப்பு காரெல்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா அரிசி போட்டுக்கலாம். சிக்கன்லாம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் அரிசி போட்டுக்கணும். அவ்வளோதான். இப்போது இது நல்லா ஒரு முக்கால்வாசி பதத்துக்கு வெந்து வரட்டும். வெந்ததுக்கப்புறமா தம் போட்டுக்க வேண்டியதுதான். லாஸ்ட்டு கொஞ்சமாக புதினா இலை போட்டுட்டு கொத்தமல்லி புதினாலாம் போட்டதுக்கப்புறமா இப்போது இந்த பதத்துக்கு வந்து அரிசி குக் ஆனதுக்கப்புறம் தான் தம் போட போகிறோம். இப்போ வந்து இந்த கேசரி பவுட்ரு இருக்குங்க இல்லையா, அது வந்து க தண்ணியில் கொஞ்சமாக கரைச்சிட்டு இது மாதிரி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணும் போது அரிசி வந்து ஒன்றுக்கு ரெண்டாக வந்து அந்த கலர் தெரியும், பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். லாஸ்ட்டு கொஞ்சமாக நெய் விட்டுட்டு இப்போ கீழே இருக்கிற நெருப்பு எல்லாத்தையுமே ஃபுல்லாமே எடுத்துடணும். எடுத்துட்டு தேவையான நெருப்பு மட்டும் மேலே போட்டுட்டு இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே விட்டுடணும். விட்டதுக்கப்புறம் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.
சூப்பராகவே வந்துருந்துச்சு. இந்த டேஸ்ட் எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு.
அவ்வளோதான். இந்த பிரியாணி ரொம்ப
கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அப்படியே நம்மளுடைய அருண்ஸ் ஹோம் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணிக்கோங்க. பாய்.